கனடாவில் விற்பனையாகும் மிச்சல்ஸ் சுப் கம்பெனி தயாரிப்புகளில் பூச்சிகள் இருப்பது கண்டறியப்பட்டதால் அந்நிறுவனம் தனது தயாரிப்பை திரும்பப் பெற்றுள்ளதாக கனேடியன் ஃபுட் இன்ஸ்பெக்ஷன் ஏஜென்சி அறிவித்திருக்கிறது. 2026ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் காலாவதி திகதி கொண்டுள்ள இந்த தயாரிப்பே திரும்பப் பெறப்பட்டிருப்பதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த தயாரிப்பை பயன்படுத்தவோ விற்கவோ வழங்கவோ விநியோகிக்கவோ கூடாது என்று கனடா உணவு மேற்பார்வை முகவர் அமைப்பு எச்சரித்திருக்கிறது. இந்த தயாரிப்பில் பூச்சிகள் இருப்பது ஆய்வில் உறுதி செய்யப்பட்டிருப்பதாகவும் பயன்படுத்தியவர்கள் உடல்நலக் குறைவாக இருந்தால் உடனே மருத்துவரை அணுகுமாறும் வலியுறுத்தப்பட்டிருக்கிறது. திரும்ப பெறப்பட்ட பொருட்களை அழிக்க அல்லது வாங்கிய இடத்துக்கே மீண்டும் ஒப்படைக்க வேண்டுமென்றும் அறிவுறுத்தப்பட்டிருக்கிறது. இதற்கிடையில் கடந்த 2 வாரங்களாக பிஸ்தா மற்றும் பிஸ்தா சாக்லேட்டில் சல்மோனெல்லா பாக்டீரியா ஆபத்துக்காகவும் மாட்டிறைச்சி தயாரிப்புகள் ஈகோலி ஆபத்துக்காகவும் எச்சரிக்கை விடுக்கப்பட்டதாக கனடா உணவு மேற்பார்வை முகவர் அமைப்பு அறிவிப்பு வெளியிட்டிருந்தது. உணவு தயாரிப்புகளை வாங்கும் முன்னர் அவற்றின் ரீகால் லிஸ்ட் சரிபார்க்க வேண்டும் என பொதுமக்களை கனேடிய உணவு பாதுகாப்பு அதிகாரிகள் அறிவுறுத்தியுள்ளனர்.